இமாவான் பார்வதி தேவியை கண்டதும் நாரதர் கூறிய பணியை தன் மகளிடம் கூறினார். பார்வதி தேவி அந்த குகையில் யார் இருப்பதாக நாரத ரிஷி கூறினார் என வினாவினார். அந்த குகையில் இந்த பிரபஞ்சத்தின் பரம்பொருளான சிவபெருமான் கடுமையான தவநிலையில் இருப்பதாக கூறினார். இதை கேட்டதும் பார்வதி தேவி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். ஏனெனில் தன்னுடைய இளம் வயதிலிருந்து சிவனை பற்றிய சிந்தனைகளும் சிவ எண்ணங்களும் மேன்மேலும் அதிகமாயின. தன்னுடைய மனதில் பதியாக எண்ணிய சிவபெருமானுக்கு பணிவிடை செய்வதில் மிகவும் விருப்பத்துடன் இருந்தார். ஆனால் பார்வதி தேவியின் தாய் சிவனுக்கு என் மகள் பணிவிடைகள் செய்வதில் விருப்பமில்லை என்றும் தன்னுடைய மகள் அங்கு செல்ல மாட்டாள் என்றும் கூறினார். மேலும் தன்னுடைய மகளுக்கு விவாகம் செய்ய வேண்டும் என்று கூறினார். இதை கேட்டதும் பார்வதி தேவியும் இமாவான் மன்னரும் அதிர்ச்சி அடைந்தனர். இமாவான் மன்னர் தன்னுடைய மனைவியை சமாதானப்படுத்த முயன்றார். இருப்பினும் எவ்விதமான இனிமையான சொற்களுக்கும் உடன்பட மறுத்தார் அன்னையான மேனே தேவி. தேவேந்திரன் முன் தோன்றிய காமதேவன் தேவேந்திரனை பணிந்து நின்றார். அமரரே, நான் ஏதாவது உபயம் செய்ய வேண்டுமோ என வினாவினார். இந்த பிரபஞ்சத்தில் என் மனதில் எண்ணிய செயலை செய்து முடிக்கக்கூடிய செயல் வல்லமை மிக்க செயல் வல்லமை உனக்கே உள்ளது. பிரம்மதேவர் எனக்கு அளித்த ஆயுதங்கள் செயலிழந்து போனாலும் என் நண்பனான காமதேவன் நீர் என்றும் செயல் இழக்க மாட்டாய் என்று கூறினார் தேவேந்திரன். அமரர்களுக்கு அதிபதியான தங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் உண்டாயின் அதை நிவர்த்தி செய்யவே தாங்கள் உள்ளோம் என்றும் இதில் என்னை தாங்கள் பெருமைப்படுத்துவதை விட தங்களுக்கு இந்த காமதேவன் செய்ய வேண்டிய பணியை அளித்தால் அதை செவ்வனே செய்து முடிப்பதாக கூறினார். உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ஆசைகளை உண்டாக்கி அவர்களை நல்வழிப்படுத்துவதும் அவர்களை ஆயுதங்களால் துன்படுத்தாமல் அவர்களின் ஆசைகளால் துன்பத்திற்கு ஆளாகக்கூடிய வல்லமை உடைய காமதேவனே, உயிர்களிடத்தில் அன்பையும் காமத்தையும் உருவாக்கும் திறன் கொண்ட நீர் இப்பூவுலகில் இமயமலையில் உள்ள ஒரு குகையில் தியான நிலையில் உள்ள எம்பெருமானுக்கும் அங்கு அவருக்கு பணிவிடை செய்ய வரும் பார்வதி தேவிக்கும் காதல் எண்ணங்களை உருவாக்க வேண்டும் என்று கூறினார். பரம்பொருளான சிவபெருமானுக்கு காதல் எண்ணங்களை உருவாக்க வேண்டும் என்று கூறியதும் காமதேவனின் மனைவியான ரதி தேவி மிகவும் அதிர்ச்சி அடைந்தார். இப்பணியை மேற்கொண்டால் என் பதிவானவரின் அழிவுக்கு அது வித்திடும் என தன் பதியிடம் கூறி இதை மேற்கொள்ள வேண்டாம் என்று கூறினார். இவ்விதம் ரதிதேவி உரைத்ததும் தேவேந்திரன் சினம் கொண்டு, நீர் செய்யும் இந்த செயலால் இந்த பிரபஞ்சமே அடையும் நன்மை எண்ணில் அடங்காது என்றும் தேவர்களுக்கு பல்வேறு இன்னல்களை உருவாக்கும் தாரகாசுரனின் அழிவு நிச்சயிக்கப்படும் என்றும் கூறினார். தந்தையின் விருப்பங்களுக்கு தாயின் அனுமதி கிடைக்காததால் சிவபெருமானை காண முடியாத நிலை உண்டாகுமோ என தனிமையில் அரண்மனையில் உள்ள குளத்தில் ஆழ்ந்த சிந்தனை லயித்து கொண்டிருந்தார் பார்வதி தேவி. இவ்வேளையில் தன் மகளை காண தேவியின் அறைக்கு தாயான மேனை சென்றார். ஆனால் அங்கு பார்வதி தேவி காணவில்லை. பின் தேவியை தேடி அரண்மனையில் எப்போதும் தேவி இருக்கும் இடத்தை தேடி சென்றார். அங்கு சென்று பார்த்தபோது பார்வதி தேவி மிகவும் கவலையுடனும் தோய்வுற்ற முகத்துடனும் காணப்பட்டார். தேவியின் வருத்தத்தை உணர்ந்த அன்னை தனக்கு விருப்பம் இல்லை என்றாலும் தன் மகளுக்காகவும் தன் கணவரின் விருப்பங்களுக்கும் மனமிறங்கி வேறு வழியேதும் இல்லாத சூழலால் சிவபெருமானுக்கு பணிவிடை செய்ய அனுமதித்தார். ஆனால் விவாகம் என் விருப்பம் போல் இருக்க வேண்டும் என்று கூறினார். ரதி தேவியின் கூற்றுகளால் கோபமடைந்த தேவேந்திரனை சமாதானப்படுத்தும் விதமாக காமதேவன் தேவேந்திரனிடம், அதிபதியே, என் பதி கூறிய கூற்றுகளில் ஏதேனும் பிழை இருப்பின் அவளை மன்னித்தருள்வாயாக. ஏனெனில் நான் அவளின் கணவன் ஆவேன். ஏதேனும் விபரீதம் நடந்தால் தன்னுடைய மாங்கல்யத்திற்கு பாதிப்பு நேரிடுமோ என அஞ்சுகிறாள் என்று கூறி தன் மனைவியின் எண்ணங்களை காமதேவன் விளக்கினார். காமதேவன் அளித்த கூற்றுகளை ஏற்றுக்கொண்டு ரதி தேவியை மன்னித்து விட்டேன் என்று தேவேந்திரன் கூறினார். மேலும் இப்பணியை விரைவாக செய்து முடிக்க வேண்டும் என்று கூறினார். நீர் செய்யும் இப்பணியால் பூ உலகில் உள்ளவர்கள் மட்டுமல்லாது தேவலோகமும் புனிதமடையும் என்று கூறினார். தேவேந்திரனின் கூற்றுகளை ஏற்றுக்கொண்டு தன் அன்பு மனைவியோடு சிவபெருமான் தியானம் மேற்கொள்ளும் இமயமலையை காமதேவன் அடைந்தார். அங்குள்ள இயற்கை அமைப்புகளை தனது வில்லில் அம்பை எய்து ஆசைகளை தூண்டக்கூடிய வனமாக மாற்றினார். அதாவது இலையுதிர் பருவத்தால் வனத்திலிருந்த செடிகள் மற்றும் மரங்கள் யாவும் வாடிய நிலையில் மலர்கள் இல்லாத வனமாக இருந்ததை அழகிய வனமாக மாற்றினார். செடி மற்றும் மரங்களில் புதிய இலைகள் தோன்ற வைத்து அதில் மனதை மயக்கக்கூடிய பூக்களை உருவாக்கி மனத்தால் சஞ்சலம் அடையக்கூடிய சூழலாக காமதேவன் மாற்றியமைத்தார். இலையுதிர் காலமாக இருந்த வனத்தை காணப்பொழுதில் வசந்த காலத்தில் இருக்கும் நிலைக்கு மாற்றினார். அசுரர்களின் ஒற்றர்கள் மூலம் சிவபெருமானை மீண்டும் மணக்க தட்சாயணி தேவி புனர்ஜென்மம் எடுத்து வந்துள்ளார் என்றும் தேவர்கள் அவ்விருவரையும் ஒன்று சேர்க்க முயல்கின்றனர் என்பதையும் அசுரகுல வேந்தனான தாரகாசுரன் அறிந்தான். தட்சாயணி தேவி பார்வதி தேவியாக கைலை மலையின் எல்லையில் உள்ள இமாவன் மன்னனுக்கு மகளாக பிறந்துள்ளார் என்பதையும் அறிந்தான். இனி மேற்கொண்டு நாம் தாமதிக்கும் ஒவ்வொரு கணமும் நம் அழிவை உறுதிப்படுத்தும் என்றும் இமாவான் மன்னன் மீது படையெடுக்க தனது படைகளை தயார் நிலையில் இருக்க தாரகாசுரன் உத்தரவிட்டான். அவ்வேளையில் அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியர் அசுர சபைக்கு வருகை தந்தார். சிவபெருமானை காணும் மகிழ்ச்சியில் பார்வதி தேவி சிறந்த முறையில் சிகை அலங்காரம் செய்து கொண்டு வாசனை உள்ள மலர்களை சூடி மகாதேவரான சிவபெருமானுக்கு கனிகளை கையில் ஏந்திய வண்ணம் தந்தையின் அனுமதியோடு சிவபெருமான் யோக நிலையில் உள்ள குகைக்கு செல்ல ஆயத்தமானார். அப்போது பார்வதி தேவியின் அன்னையான மேனை தன் மகளைக் கண்டு மிகவும் மகிழ்ந்தார். தன் மகளை மணக்கக்கூடிய ராஜகுமாரன் விந்திய நாட்டு இளவரசன் என்று கூறினார். இந்நொடி வரை மிகவும் மகிழ்வாக இருந்த பார்வதி தேவி இச்செய்தியால் ஐயம் மற்றும் அதிர்ச்சியடைந்தார். சிவபெருமானுக்கு பணிவிடை செய்துவிட்டு வருவாயாக என தாய் கூறியதை கேட்டவுடன் தேவி சுயநினைவிற்கு வந்தார். நான் விரைவில் உனக்கான பதியை கண்டு விவாகம் செய்து வைக்கிறேன் என்று தாயான மேனை கூறினார். அசுரலோகத்தில் அசுர வீரர்கள் போருக்கு தயாராக இருப்பதைக் கண்ட சுக்ராச்சாரியர் யார் மீது படையெடுக்க உள்ளாய் என்று தாரகாசுரனிடம் கேட்டார். அந்த தேவர்கள் இந்நாள் வரை எனக்கு தெரியாமல் செய்த செயலை தனது ஒற்றர்கள் மூலம் அறிந்ததை தனது குருவிடம் கூறினார். மேலும் பார்வதி தேவி உயிரோடு இருக்கும் பட்சத்தில் எனது அழிவிற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே பர்வத ராஜ்யத்தை அளித்தால் சிவன் என்றும் யோகி ஆவார் என கூறினார். இதை கேட்ட சுக்ராச்சாரியர் இவ்விதம் போர் புரிவது என்பது உசிதமானதல்ல என்று கூறினார்.
அசுர சபையில் தாரகாசுரன் தனது குருவுடன் வாதங்களில் ஈடுபட்டு அவரை அவமதித்து பேசினான். நீங்கள் எங்களுக்கு நன்மை புரிவதற்காக வந்தீர்களா அல்லது தேவர்களுக்கு உதவி புரிவதற்காக வந்தீர்களா என்று கேட்டான். மேலும், நான் உங்களை கொன்று விட்டால் நீங்கள் தவமிருந்து பெற்ற சஞ்சீவினி மந்திரத்தை யாரை கொண்டு பிரயோகம் செய்து உயிர் பெற்று வருவீர்கள் என அவமதித்து பேசிக்கொண்டு இருந்தான் தாரகாசுரன். மேலும் இமாவான் மன்னன் மீது போர் தொடுப்பது உறுதி என்று உரைத்து கொண்டிருந்தான். நிதானம் கொண்ட அசுரகுரு, நீர் போர் தொடுத்தால் உனக்கு தோல்வி நிச்சயம் என்று சொன்னார். இதை சற்றும் எதிர்பாராத தாரகாசுரன் தன் குருவின் பேச்சால் மிகுந்த கோபம் கொண்டு அவரை வீழ்த்துவதற்காக வாளை ஓங்கினான். தாரகாசுரனின் செயலால் கோபம் கொண்ட அசுரகுரு அவனை தனது தவ வலிமையால் தடுத்து அவனது புலன்கள் செயல்படா வண்ணம் அவனை மந்திர வலிமையால் கட்டினார். நீ வேந்தன் ஆயினும் என் சீடர்களில் சிறந்தவன் என்ற போதும் நான் உன்னுடைய குரு. அதிகாரம் மிகுந்த வேந்தனாக இந்த அசுரகுலத்திற்கு நீ திகழ்ந்தாலும் என்றுமே நீ என் சீடனை அதை நினைவில் நிறுத்தாமல் என்னை கொல்வதற்காக வாளை ஓங்குகிறாய மூடனே என அசுரகுரு உரைத்தார். தாயின் கூற்றுகளால் மிகவும் சோர்ந்து குழப்பமான மனநிலையில் சிவபெருமானுக்கு பணிவிடை செய்வதற்கு தேவையான பொருட்களை மறந்து தன்னந்தனியே வனத்தில் சென்றார். என் மனதில் சிவபெருமானே நிறைந்திருக்கிறார், அவர் இல்லாமல் என் வாழ்க்கை முழுமை அடையாது என்று எண்ணிய வண்ணம் வனத்தில் உலாவிக் கொண்டு இருக்கையில் ஒரு முனிவரின் உரையாடல் கேட்டு அவரின் ஆசிரமத்தை நோக்கி சென்றார் பார்வதி தேவி. பார்வதி தேவியை கண்டதும் முனிவரான தசிசி மிகவும் மகிழ்ந்தார். ஆனால் தேவியின் முகத்தில் காணப்பட்ட குழப்பமான நிலையை உணர்ந்து தேவியிடம் வினாவினார். இருப்பினும் தேவி தனது மனதில் இருந்த குழப்பங்களை சொல்ல தயங்கினார். அகிலத்திற்கு நாயகியான நான் வணங்கும் சிவனை மணக்கும் வல்லமை உடைய தேவியே, தங்கள் மனதில் கொண்டுள்ள ஐயத்தை கூறினால் இந்த அடியேனால் முடிந்த உதவியை தங்களுக்கு புரிகிறேன் என்றார். தாரகாசுரன் தான் எவ்வளவு பெரும் பாவ செயலை செய்ய துணிந்தேன் என மனம் வருந்தி தன் குருவிடம் மன்னிப்பு கேட்டு இக்காட்டிலிருந்து தன்னை விடுவிக்குமாறு பணிந்து நின்றான். நான் என்னுடைய கட்டை விடுவிக்க வேண்டுமாயின் நீர் இமவான் மன்னன் மீது போர் தொடுத்தல் கூடாது என்று வாக்குறுதி அளிக்கும் பட்சத்தில் நான் உன்னை விடுவிக்கிறேன் என்று சுக்கிராச்சாரியார் கூறினார். அசுரகுருவின் கூற்றுக்கு இணங்கி இமவான் மன்னன் மீது போர் தொடுக்க மாட்டேன் என்னும் வாக்குறுதியை தாரகாசுரன் அளித்தான். அதன் பின்பே சுக்கிராச்சாரியர் உருவாக்கிய மந்திர சக்தியின் கட்டுகளை விடுவித்தார். தன் குருவின் பாதம் தழுவி தான் இழைத்த பிழையை மன்னித்தமைக்கு நன்றி கூறினான். அசுரகுல வேந்தனே, நான் செய்யும் செயல்கள் எப்போதும் அசுரகுல முன்னேற்றத்தை நினைவில் கொண்டே புரிவேன் என்று கூறி அவ்விடத்தை விட்டு அசுரகுரு மறைந்தார். முனிவரின் கூற்றுகளை ஏற்றுக்கொண்ட தேவி தன் மனதில் கொண்ட ஐயத்தை, அதாவது தன் தாய் தன்னை அருகில் உள்ள பேரரசின் இளவரசருடன் திருமணம் செய்து வைக்க உள்ளார். ஆனால் என் மனதிலோ சிவன் மட்டுமே உள்ளார். அவரை காண்பது மற்றும் அவரை அடைவது என்று அறியா மனக்குழப்ப நிலையில் உள்ளேன் என்று தன்னிலையை முனிவருக்கு எடுத்துரைத்தார் பார்வதி தேவி. பார்வதி தேவியின் கூற்றுகள் யாவற்றையும் பொறுமையுடன் கேட்டிருந்த முனிவர், அன்னையே, தாங்கள் மணக்க நினைப்பவர் என்பவர் இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டித்து அதை இன்று வரை காத்து வருபவர். அவர் அனைத்தையும் கொண்டவர். எனினும் யாவற்றிலும் பற்று இல்லாதவர். ஆனால் மானிடர்களாக பிறந்த நாம் யாவற்றிலும் புற்றுக்கொண்டு எது உண்மையான இன்பம் என்று உணராமல் பரம்பொருளான எம்பெருமானை அடைவது என்பது எவ்விதம் சாத்தியம் என்று கூறினார் முனிவரான தசிசி. தாங்கள் உரைக்க வரும் கருத்து யாதென்று புரியவில்லை என்று பார்வதி தேவி கேட்டார். முனிவரான தசிசி பார்வதி தேவியிடம் மானிட பிறவியில் தமது எண்ணங்களை கட்டுப்படுத்துவதும் உலக ஆசைகளுக்கு இணங்கி நம்மை சரியான பாதையை விடுத்து தவறான பாதைக்கு அழைத்து செல்வதும் நம் உடலில் உள்ள ஏழு சக்கரங்களாகும். நான் தங்களுக்கு உரைக்கும் இவையாவும் தான் அனுபவ ரீதியாக உணர்ந்தவையாகும். இந்த வழிமுறைகளின் மூலம் பரம்பொருளான பிரபஞ்சத்தின் மூல சக்தியாக விளங்கும் சிவபெருமானை அடைந்து மோட்சமடையும் பெரும் பாக்கியசாலிகளாவார்.